அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து மாபெரும் விதை திருவிழா வந்து நடக்க போகுதுங்க. அது எங்கே நடக்குது, யார் நடத்துகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாயக மரபு விதை சேகரிப்பு மையமும் தஞ்சாவூர் இயற்கை உழவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் விதை திருவிழா வந்து நடக்க போகுதுங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் வந்து நெற்களஞ்சியம் சொல்லக்கூடிய நம்ம தஞ்சை மாநகரில் தாங்க நடக்க போகுது. வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம குழந்தை இயேசு திருமண மண்டபத்தில் வந்து மாபெரும் விதை திருவிழா வந்து நடக்க போகுதுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மரபு காய்கறி விதைகள், பாரம்பரிய நெல் ரகங்கள், மூலிகை கண்காட்சி மற்றும் விற்பனை அரங்குகள், அப்புறம் நாட்டு காய்கறி விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், மரபு தின்பண்டங்கள் மற்றும் பல இயற்கை விவசாயிகளின் விளைபொருட்கள் வந்து நம்ம கண்காட்சிக்காக இடம்பெற போகுதுங்க. இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா 200க்கும் மேற்பட்ட நெல் ரகங்களாக வந்து காட்சிப்படுத்த இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விதை திருவிழாவில் பார்த்திங்கன்னா பல இயற்கை விவசாயிகள் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய கலந்துரையாடல் வந்து நடக்க போகுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விதை திருவிழாவில் முடிவில் மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விதை பேர் வந்து கொடுப்பாங்க. அந்த விதை பேருக்கு வந்து நாமளும் Nivi's Garden சார்பாக நம்மளும் வந்து விதைகளை வந்து பேக் பண்ணி எல்லாருக்குமே வந்து கொடுக்க போகிறோங்க. மரபு நாட்டு ரக விதைகளை வந்து, அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் விதைகளை சேகரித்து நம்ம எல்லா நண்பர்களுக்கும் விதை பேருவாக வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அந்த விதை பேருவில் பார்த்திங்கன்னா நம்மளும் கொண்டு வந்து அந்த விதை திருவிழாவில் தஞ்சை மாநகரில் நடக்கக்கூடிய விதை திருவிழாவில் வந்து நம்ம நிவிஸ் கார்டனுமே கொண்ட விதைகளை வந்து கொடுக்க போகிறோங்க. நம்ம நண்பர்கள் விதை திருவிழாவில் வந்து அனைவரும் கலந்துக்கங்க. அதாவது தஞ்சையை சுற்றி உள்ள அனைத்து நண்பர்களும், நம்மளுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய தெரிஞ்ச தெரிஞ்ச நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கலந்துக்கங்க. நான் வந்து விதைகளை வந்து நான் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்து விதை பேர்வை வந்து கொடுக்க போகிறேங்க. இந்த திருவிழாவில் வந்து மறக்காமல் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. குழந்தைகளை குடும்பத்தோடு வந்து கலந்துக்கங்க. சூப்பரான ஒரு நிகழ்வு வந்து முதல் வருஷமாக நம்ம தஞ்சை மாநகரில் வந்து நடக்க போகுதுங்க. தவறாமல் அனைவரும் கலந்துக்கங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.